இன்றைய போராட்டம் விமதி இலக்கு உண்மையாகவே போராட்டம் என்பது நியாயமான ஒரு போராட்டம் மாற்றுக்கிறதுக்கு இல்லை ஆனால் அந்த போராட்டங்களை ஒழுங்கமைப்பவர்கள் சிறந்த முறையில் இருப்பதை ஒழுங்கமைத்து அந்த போராட்டத்தை சிறந்த முறையில் நடத்தி இருந்தால் அது ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு விரத்தியை ஏற்படுத்த விதமான போராட்டமாக இருந்திருக்காது அதில் ஒரு சில விசாமிகள் தான் கூற வேண்டும் கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும் காணி பிடிப்பவர்களும் பார்க்கோமீட்டருக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும் மஞ்சளுடுக்குடன் அங்கே வந்து நின்றவர்களும் உனக்கு தெரியும் அவர்கள் ஒரு பஸ்ஸில் காட்டு மிராண்டிகளை ஏற்றி கொண்டு போய் அந்த இடத்தில் பலருக்கு இடையுறைப்படுத்தியிருக்கிறார் அதில் ஒரு அம்மா கூறுகிறார் அந்த போராட்டத்துக்கு அமைச்சர் வந்தது நாங்கள் கவனித்திருக்க வேண்டும் அதை அவரை அதை ஒரு சொந்தமாக பயன்படுத்தி கொண்டு அதையே ஒரு மூலோகாரணமாக பயன்படுத்தி கொள்ளும் அறிவில்லாதவர்கள் செய்யும் செயலால் அனைத்து தமிழ் மக்களும் பாதிக்கப்படுகின்றனர் எதிர்வரும் காலத்தில் அவ்வாறானவர்களுக்கு சிறந்த பாடத்தை மக்கள் கொடுக்க வேண்டும் அதில் அதில் ஒரு பத்து பேர்தான் தானந்த போராட்டத்துக்கு போரைலேண்டு முடிவோடு இருந்தனர் ஏனென்றால் போவை லீண்டா அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது ஆனா அந்த அரசியல் உண்ணோக்கத்தை பயன்படுத்துகிறார் மக்கண்ட வேதனைகளை நகரையோ மக்கண்ட வேதனையில தான் அரசியல் உண்ணோக்கமா பயன்படுத்துகிறார் எங்கட அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபடியும் இல்லாமல் அந்த போராட்டத்தை ஒத்துவமடைச்சு அதை விட இந்திய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும் உணர்ச்சியில் கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது அதுக்கு நிதி ஒதுக்காமல் விட்டவங்க நீதிவான் நாட்டை விட்டு தப்பியோட இந்திய அரசாங்கத்தில் அப்படியான ஒரு அராஜகமான அரசாங்கம் இருந்தது இன்றைக்கு ஜனநாயகமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் என்று தமிழ் மக்கள் நீக்கிறோம் இன்றைக்கு முந்தி இப்படி ஒரு பிரதிநிதி வெளிநாட்டிலேருந்து அது பிரதிநிதி இந்த இடத்துக்கு விரைக்க முந்தி மக்களை சந்திக்க விட்டவங்களா ஞாபகம் ஒளி சாமியில் மறைச்சவங்க பப்ளிக் லைப்ரரி கிட்ட சந்திக்கிற அழுதவங்க ஆனால் இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலேயே வந்து அவங்களோட வேதனையை உணர்ந்துட்டு போகிறாங்க ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் அவர்களே அந்த இடத்துல கூறியிருந்தவர் எங்கள் அரசாங்கத்தோடு இணைஞ்சு ஏதாவது பெற்றுக் கொடுக்க நிற்கிறோம் ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் பிற யுத்தம் நடக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம் யுத்தம் என்பது கொடியது எங்களோட அரசாங்கத்தில் இலக்கு இவ்வாறான அசம்பாவிதங்கள் இருவரும் காலத்தில் நடக்கக்கூடாது ஆனால் ஒரு சில அரசியல்வாதிகள் பின்னோக்கம் அரசியல் பின்னோக்கத்துக்கு இந்த போராட்டத்தை குழப்பும் விதமான ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திக்கிறோம் ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போரேலி என்று நான் திரும்பவும் பின்னேறம் அந்த நடந்தவுடன் அந்த இடத்துக்கு போயிருந்தனால் நான் தற்போது கூட போய் அதில் போய் கதைச்சிட்டு தான் வந்தனாள் சரியா அதில் ஒரு பத்து பேருக்கு நான் அதில் கைகளுப்பில் விடுபடக்கூடாது நாங்கள் நான் அடிக்க சொல்லி அடி அடிக்க சொல்லி பாரு பார்த்துனாள் ஆனாலும் நான் கண்டிப்பாக அந்தத்தில் நிதானமாக கையாண்டுட்டு நிதானமாக வந்துனாள் இந்த விசமிகளை எதிர்வரும் காலத்தில் தமிழ் மக்கள் உணர்ந்து பயப்படுத்தவே இல்லை எங்களையும் பார்த்து பயப்படுத்தவே இல்லை இவரையும் பார்த்து பயன்படுத்தவில்லை நீங்கள் அவர்களை அடித்து விரட்டுங்கள் கட்டப்பஞ்ச அது செய்கிறாள் வட்டிக்கு கொடுக்குறாள் இருந்து ஆ அவருக்கு எதிராக இருக்குது கள்ளக்காணியில் பிடிச்சு வச்சுருக்கிறார் நடவடிக்கை எடுக்க தான் போகிறோம் கண்டாவளியில் இருக்குது அவருக்கு எதிர் காலத்தில் என்னென்ன உபாரணங்களை நாங்கள் விட்டு வைக்க போகிறது இல்லை அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வேண்டாம் சட்டத்துக்கு தொழில்நுட்பிகள் தீரணம் மஞ்சாரம் வட்டியை கொடுக்குறார் இந்த கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதுகளை கண்டுக்காமல் இருக்கிறார் உபாரணவர்களுக்கு ஆதரவோ ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் மறைமுகமாகன தொடர்பு இவ்வாறானவன் என்று தொடர்புகளை பின்பற்ற வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கொள் மக்கள் அதுக்கு நிதானமாக பாடத்தை எதிர்காலத்தில் குடுப்பினார் இவ்வாறானவர்களை எதிர்காலத்தில் இந்த போராட்டத்திலிருந்து மக்களே பாருங்கள் அடித்து விரட்டுவர் இந்த போராட்டத்தின் ஊடாக மக்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்